Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா ஃபெமினா பானு. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணாங்க. For the all family members நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்கள் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Femina. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு தனசேகரன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு யாரும் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது சுப்புலட்சுமி அவர்கள் சார்பாகவும் அண்ட் புவனேஸ்வரி அண்ட் மேனகா நாகஜோதி மணிகண்டன் அவர்கள் சார்பாக, ஜெனிஃபர் நித்யா அவர்கள் சார்பாக மற்றும் ஜஸ்வந்த் ரித்திக் அண்ட் பாலரக்ஷனா சலக்ஷனா மற்றும் மெகாஸ்ரீ அண்ட் வைஷாலி மற்றும் அமிர்தம் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா லோகேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சரி விஷ் பண்ணுறது அப்பா திரு பிரபு, அம்மா திருமதி ஜெயலட்சுமி அண்ட் மாமா பாலா அத்தே அண்ட் உத்தரகண்ணா மற்றும் தாத்தா திரு முத்துக்குமார், ஐயா திரு செல்வராஜ் அவர்கள் சார்பாக, அம்மாச்சி திருமதி சாந்தி அவர்கள் சார்பாக, அப்பத்தா திருமதி லட்சுமி அவர்கள் சார்பாக மற்றும் பெரியம்மா பெரியப்பா செந்தில் அனிதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் நட்சத்ரா அண்ட் கமலேஷ் நிதிஷ் மனிஷா மற்றும் அன்பு தம்பி விமலேஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கிரிஜா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி மதன் குகன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது S R K Ron and K V K sports club நண்பர்கள், சேரும் சிறுகோடி நாடு மற்றும் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் அண்ட் இப்படிக்கு அன்பு தம்பி அருண் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் தமிழர் தேசம் கட்சி கமுதி ராமர் முத்தரையர் மற்றும் வினோத் முத்தரையர் அவர்கள் வந்து பண்ணா நீங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க ரெண்டு பேத்துக்கும் விஷ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அசோக் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா பிரதர் சிஸ்டர் மாமா அக்கா மற்றும் all family members and இஃபன் கிளைண்டன் மற்றும் வெங்கடேசன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட தரமாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளவரசன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, பிரதர், சிஸ்டர், மாமா, அக்கா, பொண்ணுங்க மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனில் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தேவராஜ் வெங்கடேசன் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா மணிகண்டன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணது இளந்தை ஜெமினி குரூப்ஸ் நண்பர்கள் ரிஷி மொபைல்ஸ், புகழ் தீரா, ரிஷி அண்ட் கங்கமித்ரா மற்றும் அன்பு, விஜய், கார்த்திக், பாலா, விஜயராகவன், எபிராஜ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா யோகிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஜானகி வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரவீன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா லோகேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது முத்து படையப்பா, ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் பஸ் டீம்ஸ் நண்பர்கள் அண்ட் துறையூர் நண்பர்கள், சமயபுரம் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா ஜஸ்வந்த். சிவரந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. சேருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பிரதர் ரஞ்சன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா சந்தோஷ். சிவரந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. சிவருக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மிஸ்டர் அபிஷேக் ராஜ் மற்றும் கனகராஜ், ஏழுமலை அண்ட் முருகேசன், நல்லம்மாள், பெருமாள், ஆர்த்தி, உமா, குட்டி ராணி மற்றும் திருப்பதி சந்தோஷ் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு சிவா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் அனைத்து நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரைப்பட இயக்குனர் திரு விக்னேஷ் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு சிவா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திரு சிவா அவர்கள். நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு அண்ணன் சிட்டிக் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அண்டக்குளம் இளைஞர் அணி சார்பாகவும் மற்றும் தன்வீர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆர்கே டி கலாநிதி வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. சரி, விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா ஜெயபால், மணிமேகலை, இலியாஸ்ரீ மற்றும் யாஷிஷா ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ராஜா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மலைக்கோட்டை கார்த்திக் மற்றும் திருச்சி ஜி நாகு மற்றும் தமிழ் செல்வன் அண்ட் கிஷோர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.